கடின உழைப்பை கொடுத்தா செல்வந்தர்கள் ஆயிரலாம் அப்படிங்கிற இன்னொரு கருத்தும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறைய கடின உழைப்பை கொடுத்தவர்கள் நாற்பது ஐம்பது வருஷமா அதே உழைப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்ப ஏன் அவங்கெல்லாம் வந்து செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழல அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கிட்ட வருது. அப்ப நிறைய விஷயங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு சின்ன விஷயம் தெரியுது. இது வரைக்கும் நம்ம என்னவெல்லாம் கத்துக்கிட்டு இருந்தோமோ அது எல்லாமே அந்த அறிவு வந்து அந்த அறிவுக்குள்ளேயே நம்ம சிந்திக்கிறது தான் அதுக்கு காரணமா இருக்கு. ரெண்டாவது வந்து அப்படி இல்லை அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஒரு அறிவியல் இருக்கு செல்வந்தர் ஆகணும் அப்படின்னா அந்த அறிவியலை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமா செல்வந்தர் ஆயிடலாம். இது ஒரு சயின்டிபிக்கான ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறது தான் நேத்தைக்கு நம்ம பார்த்தோம். சரி, இன்னைக்கு அந்த வகையில நம்ம அடுத்த ஒரு சாப்டர் வந்து செல்வந்தராகிற வாய்ப்பு வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தானா அப்படிங்கிற கேள்விதான் இங்க இருக்கு. இதுல வந்து அடிப்படையில் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எல்லாத்தினாலையும் செல்வந்தர் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. அதற்கு எக்ஸாம்பிள்ஸ் நிறைய சொல்றாரு. இப்ப இன்னைக்கு வந்து மின்சாரத்துறை பெரிய செக்டார் எடுத்துக்கோங்க, இல்ல பெட்ரோலியம் துறை எடுத்துக்கோங்க. இதனுடைய முதலாளிகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு செல்வந்தரா இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சாஃப்ட்வேர் வச்சிருக்கவங்க மிகப்பெரிய செல்வந்தரா இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு மட்டும்தான் செல்வம் சொந்தமா அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்படி இல்லை. நம்ம வந்து ஒரு இந்த சமுதாயத்துல வாழும் பொழுது இந்த சமுதாயத்துல எப்படி வந்து இந்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோ, மக்களுடைய மனநிலை, இவங்களுக்கு தேவைக்கு ஏற்ப வாய்ப்புகள் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இன்னைக்கு இருக்கிற செல்வந்தர்கள் எல்லாமே இவங்க தான்ப்பா செல்வந்தரா இருக்க முடியும், நம்ம இன்னைக்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு டெவலப் ஆகி என்னைக்கு செல்வந்தர் ஆகிறது அப்படிங்கிற ஒரு மனநிலையை மாத்தி ஆல்டர்னேட்டிவா சிந்தனை செய்யும் பொழுது இன்னும் நிறைய செல்வ செழிப்பான வாழ்க்கை உருவாகும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, முக்கியமான ஒரு மூன்று விஷயம் அந்த புத்தகத்துல சொல்லப்படுது. பெரிய மின்சாரம் அதை தயாரிக்கிற கம்பெனிக்கு முதலாளியா இருக்கிற பட்சத்துல நம்மளை எல்லாமே ஒரு ஆல்டர்னேட்டிவா சிந்தனை செய்ய சொல்றாரு. மாற்று மின்சாரம் இன்னைக்கு அது ரொம்ப பாப்புலரா இருக்கு. இப்ப நிறைய இடங்கள்ல காத்தாடி வச்சிருப்பாங்க, பேட்டரி, ரெனியூவல் எனர்ஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உருவாகுது. இதெல்லாம் நூத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவரு அந்த புத்தகத்துல எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. சோ அதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாவே வளரும். இவங்களுதான் செல்வ செழிப்பா வாழணும் அப்படிங்கிற அந்த கருத்தெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் மாத்தி சிந்தனை செய்தா அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பெட்ரோலியம் ப்ராடக்ட் இன்னைக்கு அதை மாறி மாற்று எரிபொருள் அந்த இண்டஸ்ட்ரி இப்போ வளர்ந்துகிட்டு இருக்கு. இது அன்னைக்கு அவரே சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஒரு மாற்றி யோசிக்கும் பொழுது நிச்சயம் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு.
அதே மாதிரி அந்த காலகட்டத்துல அவரு கிட்டத்தட்ட ஒரு நூறு, நூத்தி பத்து கா நூத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபிளைட் எல்லாம் கண்டுபிடிச்ச புதுசு. அவருடைய சிந்தனையில என்ன இருந்துச்சுன்னா, இந்த போக்குவரத்து அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஆகும், அதுக்கு இந்த கண்டுபிடிக்கப்பட்ட விமானம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், அதுல நிறைய பேர் முதலீடு செஞ்சு நிறைய ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறது அவரு சொல்லி வைக்கப்பட்டது. அதற்கப்புறம் நம்ம நிறைய பார்க்கிறோம். இன்னைக்கு இந்தியால சில ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் சரியில்லாம இருந்தாலும் கூட உலகளவுல நிறைய போக்குவரத்து அதில் தான் நடக்குது. இன்னொன்னு, காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மக்களின் பரிணாமத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மாற்றம் உருவாகிட்டே இருக்கு. இப்போ முதல்லலாம் நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட் என்னவா இருந்துச்சு அப்படின்னா மாட்டு வண்டியா இருந்துச்சு. அங்கிருந்து வேற ஒரு வண்டிக்கு நம்ம தாவணும். அங்கிருந்து சைக்கிளுக்கு வந்துச்சு, அங்கிருந்து டூ வீலர் வந்துச்சு, அங்கிருந்து ஃபோர் வீலர் வந்துச்சு, அங்கிருந்து இப்படி நிறைய அந்த வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கு. அப்போ அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு மாறிக்கொண்டே இருக்கும், வாய்ப்புகள் உருவாகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிற முக்கியமான ஒரு கருத்தை சொல்றாரு. இந்த வாய்ப்புகள் எங்க உருவாகுதோ, எந்த திசையில போகுதோ அந்த திசைக்கு எதிர்நீச்சல் நம்ம போடக்கூடாது. அந்த வாய்ப்போட மிதந்து செல்லும் பொழுது நம்மளும் செல்வந்தராயிரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அடுத்து முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுல நான் முன்னாடியே உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்ட மாதிரி, ஏன் பிரபஞ்சம் நமக்கு எல்லாமே தருது அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சாப்டர் நம்ம பார்த்திருக்கோம். என்ன சாப்டர் பார்த்திருக்கோம் அப்படின்னா, இந்த புத்தகம் எழுதுனது வந்து இந்தி இந்தியால தோற்றுவிக்கப்பட்ட சில ஆன்மீக நம்பிக்கையில ஒத்து இருக்கிறது அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அதுல வந்து ஒன்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த ஒன்னஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பொருளில் இருந்துதான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் உருவாகி இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்றாரு. ரெண்டாவது, இது வந்து அபரிமிதமான ஆற்றலையும் அறிவார்ந்த சிந்தனையும் இது வச்சிருக்கு. அதனாலதான் இத்தனை விஷயத்தையும் அதை படைத்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம எல்லாருமே செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, இந்த இயற்கை வந்து எல்லாத்துக்குமே அதுக்குண்டான வசதிகள் கொடுத்திருக்கு அப்படிங்கறத அவர் சொல்றாரு. இப்போ உதாரணத்துக்கு வாஷிங்டன் அப்படிங்கிற ஒரு நகரத்துல மிகப்பெரிய அரண்மனை இருக்கு. ஜார்ஜ் புஷ் மாதிரி, ஒபாமா மாதிரி, பில்கேட்ஸ் மாதிரி இருக்கவங்க அங்கதான் இருப்பாங்க. அந்த மாதிரி அரண்மனை ஒவ்வொரு அமெரிக்கர்களுக்குமே கட்டுவதற்கு உண்டான கட்டமைப்பும் அத்தனை பொருளும் அத்தனை வளமும் அமெரிக்காலேயே இருக்குன்றாரு. அவர் அமெரிக்கால வாழ்ந்ததுனால அன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தேவையான அனைத்து விஷயங்களும், ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அத்தனையுமே ஏற்கனவே படைக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்றது இல்ல அப்படிங்கிறத அவரு சொல்ல வர கருத்து. இப்ப அதே மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, இந்த உலக மக்கள் அத்தனை பேத்துக்குமே வந்து துணியிலிருந்து, பருத்தியிலிருந்து, பட்டிலிருந்து அத்தனை விஷயங்களுமே, குறிப்பா சொல்ல போனா தங்கம், வெள்ளி, அப்படி இந்த இயற்கை வளங்கள் எல்லாமே என்னவெல்லாம் மனிதனுக்கு தேவையோ அத்தனையுமே ஏற்கனவே படைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி உணவுப் பொருள் ஏற்கனவே நிறைய படைக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேர் இன்னும் உயிரோட உயிருள்ள பொருட்கள், ஜீவன்கள் வருமோ அத்தனை பேத்துக்கு தேவையான எல்லா விஷயமுமே படைக்கப்பட்டிருக்கு. அளவிற்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்றாரு. சரி, ஒருவேளை இது தீந்து போச்சுன்னா என்ன ஆகும் சார்? இந்த வளங்கள் எல்லாமே தீந்துருச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு இமேஜின் பண்ணி பார்த்தா அதுக்கும் அவரு ஒரு பதில் சொல்றாரு. எப்பவாவது இந்த மாதிரி ஒரு பஞ்சம் வந்தால் இந்த இயற்கை தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டு அந்த வளம் உண்மையிலே தேவைன்னா அதை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றாரு. இது இயற்கையோட மிகப்பெரிய ஒரு புரிதல்ல இருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இது சாதாரணமா வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, சார் வளங்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டா எல்லாம் ஜீரோ ஆயிரும் அப்படிங்கிற அந்த கருத்து தான் நம்ம வைப்போம். இது மாபெரும் புரிதல்ல இருக்கும் பொழுது அது எப்படி உருவாச்சு, அது மனிதனோட தேவைக்கு எப்படி உருவாக்கி கொடுத்துருக்கு, அப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதல்ல பார்க்கும் பொழுது நமக்கு தேவையான எல்லா விஷயமுமே ஏற்கனவே படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அது என்னைக்குமே தீந்து போகாது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இப்போ குறிப்பா சொல்ல போனா, இப்ப நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடி உலக மக்கள் தொகை வந்து ஒரு இருநூறு கோடி இருந்திருக்கலாம். இன்னைக்கு எழுநூறு கோடிக்கு மேல இருக்கும். யாருக்காவது ஆக்சிஜன் தேவையில்லாம போயிருக்கா அப்படின்னு பாருங்க. எல்லாருமே சுவாசிக்கிறோம். எங்கிருந்து வந்துச்சு? ஒரு சிம்பிளா எங்கிருந்து வந்துச்சு இத்தனை? அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் பற்றாக்குறை இருந்ததில்ல, உண்மையிலே இன்னைக்கும் இல்லை. நம்ம சின்ன சின்ன அறிவை சேர்த்து வச்சு அதை ஒரு டேமேஜ் பண்ணங்காட்டிக்கு சின்ன சின்ன சிக்கல் இருக்கே தவிர உண்மையிலே இருக்கான்னு பாருங்க. இருநூறு கோடி பேர்த்துக்கு என்னவெல்லாம் சுத்தமா காற்று இருந்துச்சோ அது இன்னைக்கு நமக்கு இருக்கா இல்லையா? எப்படி உருவாச்சு? யாரு உருவாக்குனாங்க? நம்ம உருவாக்கிக்கிட்டோமா? இல்ல, இன்னைக்கு அதுவா உருவாயிருக்கு. அப்போ தேவைக்கு ஏற் ஏற்ப அந்த சமுதாயத்திற்கு என்னவெல்லாம் தேவையோ அது இந்த இயற்கை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த இயற்கையோட நியதி அப்படின்னு சொல்ல வர்றாரு. இது ரொம்ப அறிவார்ந்த விஷயம் அது. அப்போ எப்ப இது பஞ்சம் வருதோ அப்ப தன்னைத்தானே அது புதுப்பித்து கொண்டு திரும்பவும் அது உற்பத்தி பண்ணிரும் அப்படிங்கிறாங்க. மனிதனுடைய அறிவை கொண்டு ஒரு மண்ணு கூட நம்மளால உற்பத்தி செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி ஏதாவது நம்ம உற்பத்தி செய்யணும் அப்படின்னா இந்த இயற்கையினுடைய பொருள் எடுத்துதான் உற்பத்தி செய்யுமே தவிர இந்த இயற்கையை தொடாம எந்த ஒரு பொருளுமே ஒரு மனிதனால உற்பத்தி செய்ய முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சரி, இப்ப முதல்ல பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்ப இந்த வளங்கள் எடுத்துக்குவோமே, இப்ப நமக்கு தேவையான உணவுகள், துணிமணிகள், அதே மாதிரி நமக்கு தேவையான இந்த கட்டடங்கள், தேவையான எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கோமே. அடிப்படையில நம்ம ரிவர்ஸ்ல போனா ஒரு இடத்துல முடியும். இன்னைக்கு அறிவியல் நமக்கு என்ன சொல்லி தராங்க அப்படின்னா, எல்லாமே பஞ்சபூதங்களால் ஆனது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. எப்படி பஞ்சபூதங்களால் ஆனது அப்படின்னா, நிலம் இருக்கு, நிலத்துக்கு முன்னாடி நீரா இருந்துச்சு, நீருக்கு முன்னாடி வெப்பமா இருந்துச்சு, காற்றா இருந்துச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமான ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அணுக்கள்னு சொல்லலாம், இல்ல அது ஒரு மூலக்கூறுன்னு சொல்லலாம், இல்ல விண் அப்படிங்கிற சொல்லலாம். ஆகாயம் அப்படிங்கிறது அது ஒரு பொருள் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த பொருளுக்கு உருவம் கிடையாது, வடிவம் கிடையாது. ஆனா அந்த பொருள் தான் எல்லா பொருள்களிலும் இருக்கும். அப்படி ஒரு கான்செப்ட் நம்ம ஞானிகள்ல இருந்து எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அடிப்படையான ஒரு மூலக்கூறு ஒண்ணு இருக்கு, மூலப்பொருள் ஒண்ணு இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த ஆத்தர் சொல்றாரு. அந்த மூலப்பொருளுக்கு வடிவம் கிடையாது, ஆனா அது சிந்திக்கும் ஆற்றல் அதுக்கு இருக்கு. அது வந்து அந்த இருப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அந்த இருப்பு வந்து என்னைக்குமே வற்றவே வற்றாது அப்படின்னு சொல்றாரு. இது நம்ம கூட வாழ்ந்த ஞானிகள் திரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அற்புதமான ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த இயற்கைக்கு வந்து வற்றாயிருப்பு, பேரறிவு, பேராற்றல், காலம், இந்த தன்மையெல்லாம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு நம்ம சொல்லி வச்சிருக்காங்க, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இவரும் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த விஷயத்த சொல்றாரு. அப்பா அது மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தது, கண்ணுக்கு தெரியாது, அதுக்கு வடிவம் கிடையாது, அதுக்கு சிந்திக்கும் ஆற்றல் இருக்கு, பேரறிவு இருக்கு அப்படிங்கிறாரு. அது என்னைக்குமே தீந்து போகாது அப்படிங்கிற விஷயத்தையும் வாலஸ் டி வால்டில் சொல்றாரு. இப்ப அந்த தீந்து போய் போகாத அந்த விஷயம் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தை முதல் முதலில் உருவாக்கி இருக்கு. இப்ப பாருங்க, இப்ப பிரபஞ்சம்னா நம்ம எதை சொல்ல வரோம்னு நாம எடுத்துக்கோங்க. நம்ம வாழ்ற இந்த பூமி, இந்த பூமியை சுற்றிலும் நிறைய கோள்கள் சுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம இமேஜ்ல அதை பார்க்க முடியும். இது நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த சூழல், ஒரு கேலக்சின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான கேலக்சிஸ் இருக்கு. இதுல சேர்ந்ததுதான் மில்கி வே கேலக்சின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு பத்தாயிரம் வகையான மில்கி வே கேலக்சிஸ் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு குட்டி பிரபஞ்சம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் இருக்கு. இப்படி இத்தனை விஷயத்தை உருவாக்கியது எது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த மூலப்பொருள் தான். அப்ப நம்மளுக்கு தேவையான இப்ப இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் உருவாக்கி அவர் இன்னொரு இடத்துல ஒரு விஷயம் சொல்றாரு, இன்னும் பத்தாயிரம் பிரபஞ்சங்கள் உருவானாலும் அந்த மூலப்பொருள் தீராது, அது வந்து வற்றாய் இருப்பு, அந்த இருப்பு என்னைக்குமே குறையாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம சிம்பிளா யோசனை பண்ணி பார்ப்போமே, இத்தனை பத்தாயிரம் கோடி பிரபஞ்சத்தை படைத்த அந்த பொருள் இப்ப நம்மளுக்கு தேவையானதை நிறைய கொடுத்துருக்கு.
பத்தலைன்னா அது திரும்பவும் படைக்குமா படைக்காதா? ஒரு சிந்தனை செஞ்சு பார்த்தா நிச்சயமா நமக்கு தேவையான அத்தனையுமே இது படைத்து கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் உருவாவதற்கு மூல காரணமான அந்த பொருள் தான் ஒரு பரிணாம வளர்ச்சியில இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்து, அதற்கு தேவையான ஆற்றல், காற்று, நீர் எல்லாத்தையும் படைத்து, மரம், செடி, கொடிகள் எல்லாத்தையும் படைத்து, உயிரின வகைகளை தோற்றுவித்து, அதுல பரிணாம வளர்ச்சி எல்லாத்தையும் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் நம்மெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னா, இது எல்லாமே இந்த பரிணாம வளர்ச்சியில வந்த ஒரு விஷயம்தான். இப்படி கொண்டு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய அறிவு இருக்குமா இல்லையா? வற்றாய் இருப்பன் அந்த வார்த்தை எவ்வளவு மிகச்சரியானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இப்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். நான் முதல்ல சொன்ன அந்த கேள்விதான், ஏன் பிரபஞ்சம் நம்மளுக்கு தருது அப்படின்னா, அது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த எல்லாமே இந்த பிரபஞ்சத்தால படைக்கப்பட்டது. அந்த மூலப்பொருள் எல்லா பொருள்லையுமே இருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் இருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய செல்போன்ல இருக்கு, நம்ம பயன்படுத்தக்கூடிய மைக்ல இருக்கு, கேமரால இருக்கு. எல்லாமே அந்த மூலக்கூறு, அந்த மூலப்பொருள் தான் சேர்ந்து வேறு வேறு வடிவமாக மனித அறிவினால் படைக்கப்பட்டிருக்கு. அப்படி நீங்க எல்லா பொருளையும் ரிவர்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா எங்க போய் முடியும்னா, அந்த ஒரு மூலக்கூறு, அந்த ஒரு மூலப்பொருள்ல தான் முடியும். இது இன்னைக்கு அறிவியல்ல இருந்து எல்லாமே ஒத்துக்கிறாங்க. இதற்கு ஒரு சின்ன ஆசை இருக்கு. என்னன்னா, தனது வாழ்நாளை நீட்டித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆசை. இப்ப நம்ம இன்னைக்கு வந்து லாக்டவுன்ல கொரோனானால ஏகப்பட்ட பேர் சிரமத்துல இருக்கோம். எங்க போனாலும் மாஸ்க் போட்டுக்கிறோம், அப்புறமா தடுப்பூசி போட்டுக்கிறோம். ஏன் இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிறோம்? ஒரு சிம்பிளா ஒரு கேள்வி கேட்டோம்னா, நான் இன்னும் ரொம்ப நாள் வாழணும் அப்படின்னு ஒரு ஆசை தானே. இந்த ஆசை எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா, அந்த ஆதி நிலையிலிருந்து வந்ததுதான். இப்போ நல்லா வாழ்ந்து முடியும் தருவாயில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டாலும் கூட இன்னும் கொஞ்ச நாள் வாழலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஏன் அப்படின்னா, அதுக்கு அந்த ஆதி நிலையான அந்த சின்ன ஒரு உந்துதல் தான். அந்த பிரபஞ்சம் அந்த மூல நிலையிலிருந்து மாற்றம் பெற்று ஒவ்வொரு மாற்றத்திலும் அது அதிகப்படியான வாழ்வை வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு செல்பிஷ்னஸ் சொல்லலாம். அதனாலதான் அது எல்லாமே தன்னைத்தானே மாத்திக்கொண்டு, தன்னைத்தானே வேறு வேறு வடிவமாக உருவாக்கி கொண்டு இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சம் மூலமா வாழ்ந்து கொண்டே இருக்கு. இப்ப பாருங்க, இப்ப நமக்கு தேவையானதெல்லாம் ஏன் அது கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் இதுதான். அது ஏதோ ஒரு பொருளின் மூலமாகவோ, ஏதோ ஒரு மனிதரின் மூலமாகவோ, ஏதோ ஒரு உருவத்தின் மூலமாகவோ தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு நம்ம கூட இன்னும் கொஞ்சம் வாழ்நாளை நீட்டித்து கொண்டு அது வாழணும்னு ஆசைப்படுது அப்படின்னு அவர் சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய ஒரு கருத்து. இப்ப நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்தாலும் கூட பிரபஞ்சம் இப்படி கேட்டா கொடுக்கும் அப்படிலாம் இருக்கு. ஏன் கொடுக்கும்னு கேட்டா யாருக்குமே பதில் தெரியாது.
இது வந்து சில சமயம் ஏத்துக்கொள்வதற்கு நமக்கு கஷ்டமா இருக்கும். என்னடா இது கரெக்டா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆய்வுக்குட்படுத்த வேண்டியதுதான். இது நீங்க சிந்தனை செய்து பார்க்கும் பொழுது, ஆமா இது கரெக்ட் அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு வரும் வரைக்கும் நம்ம சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கணும். ஏன் நம்மளுக்கு கொடுத்துருக்கு? நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே உணவுப் பொருள் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு. மிகச்சரியாக காற்று, மிகச்சரியாக நீர், எல்லாமே மிக சரியா இருக்கு. நம்ம அதை தவறான வழிகளை பயன்படுத்துறதுனாலதான் நம்மளுக்கு சில சிக்கல்கள் வருது. அப்போ இந்த மூலப்பொருள் தன்னை பல்வேறு வடிவங்களாக மாற்றிக்கொண்டு அது வேறு வேறு வடிவத்தில் பல நிலைகளில் தன் வாழ்நாளை நீட்டித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் பாருங்க, விரிந்து கொண்டே செல்கிறது அப்படின்னு சொல்றாங்க அறிவியல்ல. ஏன் அது விரிஞ்சுக்கிட்டே போகணும்? அது நிறைய வாழணும். ஏன் நிறைய இன்னோவேஷன் வருது? இப்போ ஒரு வேற ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்குவோம். அந்த பொருள் ஆயுட்காலம் நூறு நாள் அப்படி வச்சுப்போமே. அந்த எந்த பயன்பாடும் இல்லாட்டி அந்த நூறு நாள்ல அந்த பொருள் அழிந்து மறு உருவாக்கம் செய்யப்படும். அந்த பொருளை நம்ம எடுத்து வேறொரு வடிவமாக மாற்றும் பொழுது அதனோட ஆயுள் காலம் நீள்கிறது. அதை இன்னொரு வடிவமாக மாற்றும் பொழுது அதனுடைய ஆயுள் காலம் நீள்கிறது. இப்படிதான் வருது. நம்ம அதை குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு வீடியோக்கள்ல சொல்லியிருப்போம், பால் வச்சிருந்தா ஒரு நாள்ல கெட்டு போயிரும். அத தயிரா மாத்திட்டோம்னா இன்னும் கொஞ்ச நாள் அது வாழும். அதே பால் தான் அடிப்படையில. அதிலிருந்து நம்ம வெண்ணெயாகவோ வேறு பொருளாகவோ மாற்றப்பட்டால் இன்னும் கொஞ்ச நாள் அது நீட்டித்து வாழும். நெய்யாக மாற்றப்பட்டு விட்டால் இன்னும் ரொம்ப நாள் அது வாழும். அடிப்படையில் அது என்ன? பால் தானே. அப்படியே இருந்துச்சுன்னா அது ரெண்டு நாள்ல கெட்டு போயிரும் இல்லையா? இப்படி மாற்றம் பெறும் பொழுது ஏன் மாற்றம் பெறுது அப்படின்னா, மனிதர்களுடைய அறிவு அந்த பிரபஞ்சம் ஆட்கொண்டு அதன் மூலம் சில பல இன்னோவேஷன்ஸ், நிறைய கண்டுபிடிப்புகள், நிறைய விஷயங்களை உருவாக்கி கொண்டு, அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு தனது வாழ்நாளை நீட்டித்துக் கொள்கிறது. அப்ப நம்ம எந்த பொருள் கேட்டாலும் நமக்கு ஏன் கிடைக்குது அப்படின்னா, இந்த இயற்கை, அந்த மூலப்பொருள், அது அதனுடைய வாழ்நாளை நீட்டிப்பதற்கு வேறு வழியே இல்லை. நம்ம கூட சேர்ந்து நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கொடுத்துதான் அது வாழ்வை நீட்டித்துக் கொள்ளும். இதுதான் அடிப்படையான ஒரு உண்மை. இது நம்ம நிறைய நேரங்கள்ல ஏற்றுக்கொள்ள முடியாது. இருந்தாலும் சில நேரங்கள்ல நம்ம ஒரு ஆழ்ந்து சிந்தனை செய்யும் பொழுது நிச்சயம் இது ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு உண்மையா இருக்கும். இதுதான் அடிப்படையான கருத்து. அப்போ இந்த மூன்றாம் பகுதியில என்ன முக்கியமான ஒரு விஷயம் நம்ம கன்க்ளூட் பண்றோம் அப்படின்னா, செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு ஒருத்தருக்கோ ரெண்டு பேர்த்துக்கோ இல்ல, இந்த உலகத்துல பிறந்த அனைவருக்கும் தான் அந்த செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சார், நான் ஒரு கம்பெனியில வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் எப்படி செல்வந்தராகிறது?
அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்கலாம். அந்த அந்த கம்பெனிலேயே இருந்து கொண்டே நீங்க அதிகபட்சம் வளர்ச்சி ஒரு சிஇஓ லெவலுக்கும் கூட வளரலாம். ஆனா உங்களுக்கு எது பிடிக்கிறதோ, ஒரு அந்த வாய்ப்பு வேற எதுல வாய்ப்பு இருக்கு, இந்த அடுத்த ஒரு மக்கள்ல எதை நோக்கி செல்வார்கள் அப்படிங்கிற அந்த பரிணாம வளர்ச்சியில அந்த வாய்ப்பை தேடும் பொழுது நிறைய வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறது சொல்றாரு. இந்த வாய்ப்புகள் உருவாகும் பொழுது அதை பயன்படுத்தி கொண்டவர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்களாக வாழ முடியும். இது வந்து இயற்கையிலேயே உருவானது, நம்ம எதையுமே வந்து மாத்த முடியாது அப்படிங்கிற சொல்றாரு. அப்ப இந்த செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அனைவருக்குமே உரிமை இருக்கு, அனைவருனாலையும் இதை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஏன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கும் காரணம் சொல்றாரு. எந்த பொருள் உற்பத்தி செஞ்சாலும் அதனுடைய மூலப்பொருள் ஒன்னே ஒண்ணுதான். அந்த மூலப்பொருள் அனைத்து பொருள்களிலும், அனைத்து உயிரினங்களிலும், அனைத்து விஷயங்களிலும் அந்த பொருள் தான் இருக்கு. அந்த பொருள் தனது வாழ்நாளை நீட்டித்துக் கொள்வதற்காக என்னவெல்லாம் தேவையோ அதுவாக உருமாற்றி கொண்டு அதுவாகவே வாழ்ந்து அந்த வாழ்நாளை நீட்டித்துக் கொள்ளும் அப்படிங்கிறது தான் இந்த மூன்றாம் பகுதியில சொல்ல வர்றாரு. அப்ப நம்ம டேக்அவே நம்ம என்ன எடுத்துக்கிறதுனா, இத திருப்பி திருப்பி சிந்திக்கிறது தான். ஆமா, ஒரே ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளுக்கு அறிவு இருக்கு, உருவம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சம் இப்படிதான் இருக்கும்னா யாருனாலையும் விஷுவலைஸ் பண்ண முடியாது. இன்னைக்கு டெக்னாலஜி வந்துருச்சு, நிறைய சேட்டலைட் விடுறாங்க, நிறைய போட்டோ நம்ம பாக்குறோம். அதனால நம்ம அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஓ இவ்வளவெல்லாம் இருக்கா, ஆல்ரெடி படைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முன்னாடி எல்லாம் அதுக்கு வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு. அப்போ மிகவும் ஒரு என்ன சொல்றது, வசதி வாய்ப்புகள் நிறைந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இது வந்து இந்த சமுதாய கட்டமைப்புல நிறைய மனிதர்களால இந்த இயற்கை வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய எடுத்து வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் இன்னைக்கு டேக்கவே. அதனால செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு அனைவருக்குமே இருக்கிறது அப்படிங்கிறதா இந்த மூணாவது சாப்டருடைய ஒரு முக்கிய மைய கருத்து.